ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 114வது பாடல் பொது மகளிர் மேல் மையல் அற வேண்டி பாடியது. களப முலையை திறந்து தவள நகையை கொணர்ந்து கயலொடு பகைத்த கண்கள் கூழை தாவ கரிய குழலை பகர்ந்து மலர் சருகு கொப்ப விழுந்து கடியிரு உடல் குலங்கள் என வீழ முழுமதியென சிறந்த நகை முகமினுங்கி இன்ப முருகு இதை சிவப்ப நின்று விலை கூறி முதல் உலது கை புகுந்து அழகு துகிலை திறந்து முழுகும் அவருக்கு இறைஞ்சி மெலிவேனோ. இளமதி கடுக்கை தும்பை அரவணிபவர்க்கு இசைந்து இனிய பொருளை பகர்ந்த குருநாதா. இபமுகவனுக்குகந்த இளையவ மறுக்கடம்ப எனது தலையில் பதங்கள் அருள்வோனே. குழகென எடுத்துகந்த உமை முளை பிடித்தருந்தி குமர சிவ வெப்பமந்த குகவேலாம். குடிலொடு மிக செறிந்த இதனுள் புனத்து இருந்த குறவர் மகளை புணர்ந்த பெருமாளே. குறவர் மகளை புணர்ந்த பெருமாளே. இபமுகவனுக்குகந்த இளையவ மறுக்கடம்ப எனது தலையில் பதங்கள் அருள்வோனே. குடிலொடு மிக செறிந்த இதனில் புனத்து இருந்த குரவ மகளை உணர்ந்த பெருமாளே. குறவர் மகளை உணர்ந்த பெருமாளே. குறவர் மகளை உணர்ந்த பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். பிறைச்சந்திரன், கொன்றை மலர், தும்பைப்பூ, பாம்பு இவற்றை அணிந்த சிவபெருமானுக்கு இசைந்து ஓம் என்ற முதல் எழுத்தின் இனிய மூல பொருளை மொழிந்த குருநாதா, யானை முகமுடைய விநாயகமூர்த்திக்கு அன்பான இளையவரே, வாசனை நிறைந்த கடப்பமலர் மாலை அணிந்தவரே, அடியேனுடைய சிரத்தில் உமது திருவடி மலரை சூட்டி அருள் புரிந்தவரே, குழந்தை என்ற அன்புடன் எடுத்து அணைக்கும் பார்வதி அம்மையின் சிவஞானப்பாலை பருகிய குமார கடவுளே, சிவமலையில் அமர்ந்த முருகப்பெருமானே, வேலாயுதக் கடவுளே, குடிசைக்கு அருகில் நெருங்கி இருக்கும் பரனுடன் கூடிய தினைப்புனத்தில் வசித்த வள்ளியம்மையாரை தழுவிய பெருமிதம் உடையவரே, சந்தனம் தடவிய தனபாரத்தை திறந்து காட்டி, முல்லை போன்ற பற்களை காட்டி, புன்னகை புரிந்து, கயல் மீன்கள் போன்ற கண்களை காட்டி, காதுகள் குழைய தாவ, கரிய கூந்தல் மேகம் போலவும், பூக்கள் கட்டு நட்சத்திர கூட்டம் போல் உதிரவும், நிலவை போன்ற முகமும் இதழ்கள் சிவக்க நின்று விலை பேசி தம்மை நாடி வந்த ஆடவர்களின் மொத்த பணமும் தன் கையில் வந்தவுடன் ஆடையை கழற்றி நெருங்கும் விலை மகளிருடன் கூடிய அடியேன் மெலியா வண்ணம் காப்பாற்றி அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். முருகனுடைய திருவடி மிக மிக அரியது. அது மூவர்க்கும் தேவர்க்கும் எட்டாதது, இனிமையானது. இந்த திருப்புகழில் உள்ள எனது தலையில் பதங்கள் அருள்வோனே என்ற வரி மிக சிறந்த அடி. இத்தகைய திருவடி மலரை அருணகிரிநாத சுவாமிகளின் சிரசில் முருகவேல் சூட்டினார். பாத தீட்சை பெற்றதை கூறுகிறார். இதனால் அருணகிரிநாதரின் தவத்தின் பெருமை விளங்குகிறது. சிவகுருவே, சிவமலை ஆண்டவனே, வள்ளி மணவாளா, பொருள் பறிக்கும் பொது மகளிரால் வரும் மையலில் மெலியாமல் என்னை காத்தருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் போக முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.